நான் வரப்போறேன்னு தெரிஞ்சு வீட்டை எப்படி சுத்தமா வச்சிருக்கான் பாத்தியா?
ஹம், சுத்தமா வச்சிருக்கான், ஒரு சாமானும் இல்ல. நம்ம கிட்ட எவ்வளவு வாங்கி தின்னுருப்பான். இத கூட செய்யலைன்னா எப்படி?
எதுக்கா இப்படி குதர்க்கமாவே பேசுற?
நான் குதர்க்கமாவும் பேசல, தர்க்கமாவும் பேசல.
சரி, வீடு பிடிச்சிருக்கா இல்லையா சொல்லு.
வீடா வீடு, பொல்லாத வீடு, பொற குண்டு போல தானே இருக்கு. எங்க வீட்டு புழக்கடை கூட இதை விட பெருசா இருக்கும். என் தலையெழுத்து இங்க வந்து குப்பை கொட்டணும்னு இருக்கு. எங்க அம்மா அப்பவே சொன்னாங்க, கண்டமன்னூர் ஜமீன்ல கௌரவமா வாழ்ந்து செட்டில் ஆயிருக்கலாம். கையில காசு இல்லாதவன் கடவுளே ஆனாலும் கதவை சாத்தடின்னு சொன்னாங்க. ஆனா பத்தினியா வாழணும்னு நினைச்சா அந்த பாவம் சும்மா விடுமா? இல்ல எங்க அம்மா விட்ட சாபம் தான் சும்மா விடுமா?
சரி, பழசெல்லாம் எதுக்கு?
அதுவும் வாஸ்தவம் தான். நம்மளே பழசாயிட்டோம், இதுல பழச பத்தி நினைச்சு என்னாக போகுது? போற வழிக்கு புண்ணியம் தேடாட்டியும் இருக்கிற நிலைமைக்கு இழுத்து போட்டுக்காம இருந்தா சரி.